ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் கோவை மாநகர சாலை பாதுகாப்பு முன்மாதிரி திட்டத்தின் கீழ் கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் உயிர் அரசு சாரா சாலை பாதுகாப்பு தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்தும் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் 2025 மென்பொருள் மற்றும் வன்பொருள் திட்ட உருக்கள் மற்றும் முன்மாதிரிகள் வடிவமைப்பு போட்டிகளின் இறுதி சுற்றின் நிறைவு மற்றும் பரிசளிப்பு விழா பிப்ரவரி 9ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் ஸ்ரீ கிருஷ்ணா அரங்கத்தில் விமரிசையாக நடைபெற்றது. இந்த சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் போட்டிகள் சாலை பாதுகாப்பு சவால்களுக்கு புதுமையான மற்றும் நடைமுறை தீர்வுகளை கண்டுபிடிக்க ஊக்குவிக்கிறது. இப்போட்டிகளில் நாடு முழுவதிலுமிருந்து ஐஐடி, என்ஐடி உள்ளிட்ட உயர் தொழில்நுட்ப கல்வி வழங்கும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களின் மாணவ மாணவியரும் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களும் சேர்ந்து 145 குழுக்களாக கலந்து கொண்டு அவர்களின் திட்ட உருக்கள் மற்றும் மென்பொருள் மற்றும் வன்பொருட்களின் முன்மாதிரி வடிவங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன. சிறந்த கருத்துருக்கள் மற்றும் முன்மாதிரிகள் நடுவர்களால் தெரிவு செய்யப்பட்டு பரிசளிக்கப்பட்டன. இந்த சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் போட்டியில் பங்கேற்பவர்களின் எளிய, செலவு குறைந்த மற்றும் விரைவாக செயல்படுத்தக்கூடிய தீர்வுகள், கருத்துருக்கள் மற்றும் முன்மாதிரிகளை உருவாக்கினர். இப்போட்டிகளில் செயற்கை நுண்ணறிவு மூலம் புதுமை தீர்வுகள், சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மூலம் கற்றல், விளையாட்டு அடிப்படையிலான பாதுகாப்பு கல்வி கற்றல், ஆளில்லா விமான தொழில்நுட்பம், நவீன வாகன பாதுகாப்பு, போக்குவரத்து மேலாண்மை உள்ளடக்கிய இயக்கம் தொடர்பான கண்டுபிடிப்புகள் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்வில் மாண்புமிகு திரு we. Senthil Balaji, மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை உரையாற்றி போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கும் பரிசளித்தார். இந்நிகழ்வில் கௌரவ விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி இ.ஆ.ப. அவர்கள் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினர். இந்நிகழ்வில் திரு டி. செந்தில்குமார் ஐபிஎஸ், ஐஜி மேற்கு மண்டலம் அவர்களும், திரு ஏ. சரவணசுந்தர் ஐபிஎஸ், காவல்துறை ஆணையர், கோவை மாநகரம் அவர்களும், திரு கே. கார்த்திகேயன் ஐபிஎஸ், காவல் கண்காணிப்பாளர், கோவை மாவட்டம் அவர்களும், திரு எம். சிவகுரு பிரபாகரன் இ.ஆ.ப. ஆணையர், கோவை மாநகராட்சி அவர்களும், திரு என். அழகரசு, இணை போக்குவரத்து ஆணையர் அவர்களும் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். உயிர் அமைப்பின் தலைவர் திரு சஞ்சய் ஜெகவர்த்தன வேலு அவர்களும், உயிர் அமைப்பின் நிர்வாக அறங்காவலரும் இந்நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் எஸ். ராஜசேகரன் அவர்களும், உயிர் அமைப்பின் அறங்காவலரும் இந்நிகழ்வின் திட்ட பொறுப்பாளரும் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலருமாகிய திருமதி எஸ். மலர்விழி அம்மையார் அவர்களும் அனைவரையும் வரவேற்று உரையாற்றினர். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் திரு கே. ஆதித்யா அவர்களும் உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் 2025 நிறைவு விழாவில் கலந்து கொண்டார். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலருமாகிய திரு எஸ். மலர்விழி அம்மையார் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் திரு கே. ஆதித்யா ஆகியோர் இம்மாபெரும் நிகழ்வினை சிறப்புற வழி நடத்தினர். ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனைவர் திரு க. பொற்குமரன் அவர்களுடன் இணைந்து இந்நிகழ்வினை சிறப்புடன் நடத்திட பல்வேறு துறைகளைச் சார்ந்த டீன்கள், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் உட்பட அனைவரின் பங்களிப்புடன் இந்நிகழ்வு இனிதே நடைபெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலரும் இந்த ஹேக்கத்தான் போட்டியின் பொறுப்பாளருமான எஸ். மலர்விழி பேசுகையில், இந்த ஹேக்கத்தான் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலான பங்கேற்பாளர்களை பெற்றது குறித்து தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார். இந்த போட்டிக்கு மொத்தம் 3263 திட்ட சமர்ப்பிப்புகள் 3196 மாணவர்கள் குழுவிடமும் 67 நிபுணர்களிடமிருந்தும் வந்ததாகவும் அவர் கூறினார். இந்த சமர்ப்பிப்புகளை கோயம்புத்தூர் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பாதுகாப்பு கோட்ட பொறியாளர் மனுநீதி மற்றும் பலர் அடங்கிய நடுவர் குழு 3 சுற்றுகளில் மதிப்பீடு செய்து 144 சமர்ப்பிப்புகளை இறுதியாக எடுத்துக்கொண்டனர். இந்த சமர்ப்பிப்புகளை நேர்த்தியாகவும் வெளிப்படையாகவும் மதிப்பீடு செய்யப்பட்டு வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவையை ஒரு சாலை விபத்தில்லாத நகரமாக மாற்ற உயிர் அறக்கட்டளையின் முயற்சிகளை பாராட்டுவதாக கூறினார். இதற்கு முழு முயற்சிகள் எடுத்து வரும் உயிர் அறங்காவலர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். விபத்தில்லாத கோவை மாநகரத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற உயிரமைப்பின் இந்த முயற்சியின் இறுதியில் நிச்சயம் வெற்றி பெறும் என்றும், தமிழக அரசு உயிர் மற்றும் பொதுமக்களின் கூட்டு முயற்சியால் கோவை விபத்தில்லா நகரமாக மாறும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கோவை மாநகரில் சாலை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் கோவை மாநகராட்சியில் கடந்த 3.5 ஆண்டுகளில் 400 கோடிக்கும் மதிப்பீட்டில் 860 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் புதிதாக அமைக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், நகரின் பிற இடங்களில் உள்ள சாலைகளை மேலும் மேம்படுத்த அரசு சார்பில் கூடுதலாக 200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடைபெற்று வருகின்றன. நகரின் சாலை பாதுகாப்பு தொடர்பான முயற்சிகளுக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன் என்றும் இதுகுறித்த கோரிக்கைகளை முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து செல்வதாகவும் அவர் உறுதியளித்தார். அவரது உரைக்கு பிறகு ஹேக்கத்தான் போட்டியின் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். இந்த போட்டியில் தொழில்துறை பிரிவில் டீம் நெக்ஸ்ட் டேர்னர்ஸ் எனும் அணி முதல் பரிசையும், மாணவர்களுக்கான பிரிவில் சென்னையைச் சேர்ந்த Saint Joseph Institute of Technology கல்லூரியின் சர்வேயில் சேஃப் அணி முதல் பரிசையும் வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.